வணக்கம். மணக்கோலம்ங்கிற கதையோட பன்னிரெண்டாவது பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? கடந்த சில நாட்களாகவே சீதா தான் கொண்டுள்ள முடிவை எப்படி தாயாரிடமும் ஜானாவிடமும் வெளியிடுவது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருந்தாள். அம்மா முதலில் ஆட்சேபனை செய்யத்தான் செய்வாள். ஆனால் மெல்ல மெல்ல வெள்ளத்தை நீரில் கரைப்பது போல அவளை தன்வசம் இழுத்து கொண்டு விடலாம். ஜானாவை சீதா எப்படி சமாளிப்பாள்? வார்த்தைக்கு வார்த்தை ஜானா பதில் சொல்லி திணறடித்து விடுவாளே. அன்று செக்ஷனில் வேலை செய்து கொண்டிருக்கையில் அவளுடைய பார்வை நடராஜன் மீது அடிக்கடி சென்றது. அவனும் அவளைப் போல ஒரு குமாஸ்தா தான். அவனுக்கு இருபத்தொன்பது முப்பது வயது தான் இருக்கும். பெற்றோருக்கு ஒரு பிள்ளையும் இரண்டு பெண்களும், இரண்டாவது தங்கைக்கு சமீபத்தில் தான் கல்யாணமாகியிருந்தது. இத்தனை நாட்களாக நடராஜனுடைய கல்யாணம் நடக்காமல் இருந்ததற்கே தங்கைகளின் விவாகங்களை முதலில் முடித்துவிட வேண்டும் என்ற அவன் தகப்பனாருடைய பிடிவாதம்தான் காரணம். ஒரு நாள் இன்னொரு குமாஸ்தா, டேய், இனிமே நீ மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு, உன் அப்பா பச்சை கொடியை காட்டிவிட்டார் என்று உரக்க கூவியது சீதாவின் காதுகளில் விழுந்தது. அந்த கணமே அவளுடைய மனம் ஜானாவை அவனுடன் இணைத்து பார்த்தது. தாசில்தாராக இருந்து ஓய்வு பெற்றிருக்கும் நடராஜனுடைய தகப்பனாருக்கு மேற்கு மாம்பலத்தில் ஒரு வீடு சொந்தத்தில் இருக்கிறது என்று அவளுக்கு தெரியும். நூறோ நூற்றி இருபதோ பென்ஷன் வருகிறது. நடராஜனுடைய நூற்றி எண்பது ரூபாய் வேறு. பெண்களை விவாகம் செய்து கொடுத்த பின் ஒரு சாதாரண குடும்பத்துக்கு இவை போதாதா? நடராஜன் இந்த காலத்து பிள்ளைகளைப் போல டெர்லினிலேயே திகழ்ந்தாலும் அவனிடம் எந்த விதமான கெட்ட பழக்கங்களும் கிடையாது என்பதை சீதா அறிவாள். மொத்தத்தில் நடராஜன் எல்லா விதங்களிலும் ஜானாவுக்கு ஏற்றவன் என்று சீதா நினைத்தாள். ஜானாவை போன்ற சிவப்பு நிறம், புன்னகை மாறாத முகம், எடுப்பான கண்களும் மூக்கும், இளமை குலையாத உடற்கட்டு, நல்ல குணம், இதையெல்லாம் விட என்ன வேண்டியிருக்கிறது? கல்யாணம் செய்து கொண்டால் மனைவியை நன்றாக வைத்துக் கொள்ளக்கூடிய குடும்பத்தை சார்ந்தவன் அவன். நினைக்க நினைக்க மனம் திடமாக நடராஜன் தான் ஜானாவுக்கு வரவேண்டும் என்ற எண்ணமே நிலைத்தது. நடராஜன் கல்யாணம் பண்ணி கொள்ள மாட்டேன் என்று திமிர் பிடிவாதம் செய்யாதவன் என்பதும் இரண்டு நாட்களுக்கு முன்னால் ஒரு பெண்ணை பார்த்து வந்ததிலிருந்து தெரிந்தது. அந்த பெண் இன்னும் இரண்டு அங்குலமாவது உயரமாக இருந்திருந்தால் ஏற்றுக்கொண்டிருப்பான் என்ற தகவலையும் அவள் அறிந்திருந்தாள். அன்று செக்ஷனில் ஓரிரண்டு குமாஸ்தாக்களை தவிர வேறு யாரும் இல்லை. சீதா மெதுவாக எழுந்து சென்று நடராஜன் இருக்கும் இடத்தை அடைந்தாள். அருகே காலியாக கிடந்த நாற்காலியும் இழுத்து போட்டு கொண்டாள். ஏதோ ஆபீஸ் சம்பந்தமாக கேட்கத்தான் சீதா வந்திருக்கிறாள் என்று நினைத்த நடராஜன், என்ன சீதா வேணும் என்று கேட்டான். அவனுடைய குரலில் தோய்ந்த பவ்யத்தை ரசித்து கொண்டே சீதா, சொந்த விஷயமாக வந்தேன் என்றாள். சொல்லுங்கள். உங்கள் வீட்டு விலாசம் வேணும், உங்களுடைய தாயார் தகப்பனாரை பார்க்க வரணும். நடராஜனுடைய ஆச்சரியத்தை அவனுடைய கண்களை காட்டி கொடுத்து விட்டன. விலாசம் தர, ஆனால் எதுக்குன்னு எனக்கு தெரியலாமா?
உங்களுக்கு தான் பச்சை கொடி காட்டியாச்சுன்னு செக்ஷன் முழுதும் பேசிக்கொள்கிறார்களே. ஓ, அது விஷயமாகவா? நீங்க வேறு எனக்கு பெண் பார்க்கிறீர்களா? சொன்ன அதே கணத்தில் சீதா சமீபத்தில் அனுபவித்த மனவேதனை அவன் நினைவுக்கு வந்தது. எனக்கு ஒரு தங்கை இருக்கிறாள். இரண்டு பேர்னு எப்போதோ சொன்னதாக ஞாபகம். இரண்டு பேர்தான். ஆனால் ஒருத்தி சம்மதமாகத்தான் வரலாம்னு இருக்கேன். இருபத்தி மூணு வயசு ஆறுது. போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறா. அவளுக்கு பார்க்க போகிறீர்களா என்று எந்திரமாக கேட்ட அவன் அர்த்த புஷ்டியுடன் சீதாவை பார்த்தான். எனக்கு ஆகாமல் என் தங்கைக்கு கல்யாணமானதானே உங்க மனசு கேட்கிறது என்றாள் சீதா அவனை புரிந்து கொண்டவளாய். ஆமாம், எனக்கும் கல்யாணத்துக்கும் ராசி இல்லை. இனிமேல் அது வேண்டாம் என்கிற முடிவுக்கும் நான் வந்து விட்டேன். இதை உங்க அம்மா ஒப்புக்கொண்டிருக்க மாட்டாளே. ஆனால் என் நிலையை நன்னா தெரிஞ்சிண்டவா புரிஞ்சு கொள்ளுவா. என் அம்மாவுக்கும் புரிய வைத்துக் கொள்கிறேன். எனக்கு இப்படி வயசான மாதிரி என் தங்கைகளுக்கும் வயசாகி விடப்படாதே என்கிற ஒரு எண்ணம் தான் இப்போ என்னை ஆட்டி வைக்கிறது. நடராஜன் பதில் ஏதும் பேசாமல் தான் அவள் வரும் வரையில் எழுதி கொண்டிருந்த பேனாவால் ஏதோ கிறுக்கிக் கொண்டிருந்தான். சீதா மேலே தொடர்ந்தாள். என் தங்கையை பற்றி நான் சொல்லக்கூடாது. எனக்கும் அவளுக்கும் எந்தவித பொருத்தமும் கிடையாது. அவள் நல்ல நிறம், ரொம்பவும் அழகாக இருப்பாள். எஸ்எஸ்எல்சி வரையில படிச்சிருக்கா. கொஞ்சம் கலகலப்பாக பேசுவாள். ஆனால் ஒருத்தனுக்கு பெண்டாட்டி ஆகிவிட்டால் இப்போ அலங்காரத்தில் இருக்கிற மோகமும் குறைஞ்சு போய்விடும். நிறைவையும் குறையும் ஒழிக்காம சொல்லுகிறீர்கள். உண்மை முக்கியம் இல்லையா? பெண்ணை பார்த்தால் பிடிக்காமல் இருக்காது. ஆனால் நானே நேரடியாக உங்ககிட்ட சொல்றது கொஞ்சம் அநாகரிகம்தான். வேறு எப்படி என்னால் சொல்ல முடியும்? வீட்டுக்கு மூத்தவளாய் போய்விட்ட காரணத்தாலே சில கஷ்டங்கள் இருக்கும். நீங்கள் என் வீட்டுக்கு வாருங்கள். என் நிலைமை உங்களுக்கு தெரியும். உங்கள் தாயார் தகப்பனாருக்கும் நீங்கள் தெரியப்படுத்தி வைக்க வேண்டும். கண்டிப்பாக சொல்கிறேன். ஜாதகமும் தர சொல்கிறேன். போதுமா? ரொம்ப thanks. நாம் ஆரம்பிக்கிறோம், அப்புறம் பகவான் சித்தப்படி. நடராஜன் புன்னகை புரிந்தான். இரண்டு நாட்களுக்கு பிறகு மேற்கு மாம்பலத்தில் சுப்பையா நாயுடு தெருவுக்கு அவள் சென்றாள். நடராஜனுடைய தாயார் சீதாவின் குடும்பத்தை பற்றி ஏற்கனவே பிள்ளை மூலம் அறிந்திருந்தவளாயினும் அவளிடமும் நேரடியாக விசாரித்தாள். அவளுடைய பண்பு அந்த அம்மாளை கவர்ந்தது. காப்பி பலகாரமெல்லாம் கொடுத்துவிட்டு ஜாதகத்தையும் தந்தாள். ஜாதகம் சேர்ந்து பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் பரஸ்பரம் பிடித்தம் இருந்தால் சீதா வரதட்சணையை பற்றியோ சீர்வரிசைகளை பற்றியோ கவலைப்பட வேண்டாம் என்றும் தைரியம் அளித்தாள். இதுவரையில் யாருக்குமே தெரியாமல் எல்லா நடவடிக்கைகளையும் எடுத்த சீதா மயிலாப்பூர் ஜோசியர் ஜாதக பொருத்தம் அபாரமாக இருக்கிறது என்று சொல்லவே மேற்கொண்டு என்ன செய்வது என்று புரியாமல் விழித்தாள்.
அன்று அரை நாள் லீவ் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்தாள். அவள் வீட்டை அடைந்தபோது நல்ல வேளையாக கமலாவும் வீட்டில் இல்லை. யாரோ ஒரு சிநேகிதியுடன் சினிமாவுக்கு சென்றிருந்தாள். என்னடி இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரமா வந்துட்ட என்றாள் அரிசியில் கல் பொறுக்கிக் கொண்டிருந்த பாகீரதி. காரியமாகத்தான் என்ற சீதா குடையையும் பர்சையும் ரேடியோ அருகே மேஜையின் மீது வைத்துவிட்டு அம்மாவுக்கு முன்னால் வந்து உட்கார்ந்து கொண்டாள். கொஞ்சம் தள்ளி உட்காரு சீதா, வெளிச்சம் மறைக்கிறது. தான் இருந்த இடத்திலிருந்து சிறிது தள்ளி சீதா முற்றத்து தூணின் மேல் சாய்ந்து உட்கார்ந்தாள். ஒரு நிமிஷம் மனத்தினுள் பேச வேண்டிய வார்த்தைகளை தயார் செய்து கொண்டு நிதானமாக, அம்மா, இப்ப நான் சொல்ல போறத கேட்டா நீ திடுக்கிட்டு போனாலும் போயிடுவ. ஒருவேளை ஆத்திரமும் கோபமும் கூட வரும். என்ன பெருசா பீடிகை போடுற, என்ன நடந்தது? ஒன்றும் நடக்கலை. எனக்கு கல்யாணம் வேண்டான்னு நானே தீர்மானிச்சிட்டேன். இதை சொல்றதுக்கு தானா லீவு போட்டுட்டு வந்த? கொஞ்சம் பொறுமையா கேளுமா. எனக்கும் கல்யாணத்துக்கும் ராசியே இல்லைன்னு எனக்கே நிச்சயமா பட்டெடுத்து. விதி ரெண்டு தரம் ஏமாத்தினப்புறம் என்னதான் பிரத்தியார் ரெண்டாம் தடவை முறிந்து போனது என்னுடைய நல்ல காலம்னு தேற்றினாலும் எனக்கு என்னவோ மனசு சமாதானமே இல்லாமல் போய்விட்டது. இனிமேல் விதியாக பார்த்து எனக்கு ஒரு புருஷனை தேடி இழுத்து கொண்டு வருகிற வரைக்கும் நான் அதில் ஒரு ஆசையோ ஆத்திரமோ படுவேன்னு எனக்கு தோணலை. அதனால் என்னுடைய கல்யாணம் நடந்தப்புறம்தான் தங்கைகளுக்கும் பார்க்கலான்னு ஒத்தி போடுறது சரியா இருக்காதுன்னு தோன்றுறது. ஒரு மாசமாவே இப்படி ஒரு நினைப்பு என் மனசுல பதிஞ்சு போயிடுத்து. சமயம் வரும்போது உன்கிட்ட சொல்லலான்னு இருந்தேன். இப்போ அந்த சமயம் வந்துடுத்தா? ஆமாம்மா, என்னுடைய ஆஃபீஸ்லேயே என் செக்ஷன்லேயே நடராஜன்னு ஒரு பிள்ளை இருக்கான். நல்ல குடும்பம். அப்பா தாசில்தாராக இருந்து இப்போ பென்ஷன் வாங்கிட்டு இருக்கார். மாம்பழத்தில் ஒரு சின்ன வீடு இருக்கு. பிள்ளைய எனக்கு ஏழு எட்டு வருஷங்களா தெரியும். ஜானாவுக்கு சரியான ஜோடி, நல்ல சிவப்பு, மூக்கு மொழியுமா கண்ணுக்கு லட்சணமா இருப்பான். எல்லாம் சரிதாண்டி. இந்த வரன் நம்ம ஜானாவுக்கு வேண்டான்னு நான் சொல்லலை. ஆனா உனக்கு முன்னால அவளுக்கு கல்யாணமா என்று சொன்ன பாகீரதி மறுகணமே, ஆனா நீ தான் எனக்கு கல்யாணமே வேண்டாம் என்கிறாயே என்றாள். எனக்கு முன்னாடி அவளுக்கு கல்யாணம் பண்றதுல உனக்கு பரிபூர்ண இஷ்டம் இருக்காதுன்னு எனக்கு தெரியும். ஆனா நீ எல்லாத்தையும் உலக போக்க தெரிஞ்சுட்டு பேசணும். பன்னிரெண்டு வயசுலேயும் பதிமூணு வயசுலேயும் உங்களுக்கெல்லாம் அந்த காலத்துல கல்யாணமாச்சே, அந்த காலம் இல்லை இது. இப்ப நாம வாழற யுகமே வேறு. சௌகரியத்தையும் அனுகூல பிரதிகூலங்களையும் பார்த்து நடத்திக்கிற காலம். எதிர் வீட்டு கற்பகத்தை பாரு, வயசு முப்பத்தி நாலு ஆறுது. மூணு தங்கைகளும் மாத்தி மாத்தி பிரசவத்துக்கு வந்து போறா. அந்த குழந்தைகளுக்கெல்லாம் கற்பகம் பெரியமா. ஆனா அவளை எந்த குழந்தை அம்மா அம்மான்னு கூப்பிடும்?
எம்ஏ படிச்சிருக்கா, முந்நூறு ரூபாய் சம்பளம் வாங்குறா. ஆனா கல்யாணம் அன்னைக்கு அவ வேண்டான்னு சொல்லிட்டா. அதனால அவ அப்பா அம்மா பேசாம இருக்கலையே. மற்ற மூணு பெண்களுக்கும் கல்யாணத்தை நடத்தலையா? இது ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். இது மாதிரி எத்தனையோ குடும்பங்கள் இருக்கு. நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியலன்னு நினைச்சுண்டு இதையெல்லாம் என்கிட்ட விஸ்தரிக்கிறியா? எல்லாம் நன்னா புரியுறதுரி. உன் வயசுல நான் மூன்று பேர்களையும் பெத்து பிரசவத்தையும் நிறுத்தியாச்சு. நீ சொல்ற மாதிரி அது அந்த காலம். பெண்ணை பெத்துட்டால் அம்மா வயத்துல நெருப்ப கட்டிண்டுடுவாள். இப்போ கல்யாணமாக விட்டால் என்ன, சம்பாதிக்க போயிடலாங்கிற தைரியம் வந்துடுத்து. இது இப்போதைய நாகரிகம். ஆனா நம்ம வீட்டிலையும் கற்பகம் கேஸ் மாதிரி இருக்கணுமா? மெல்ல மெல்ல அம்மா என் வழியிலே வந்து கொண்டிருக்கிறாள். அவளுடைய மனத்துக்கு உகந்ததாக தைரியமூட்டும் வகையில் இப்போது சமாதானப்படுத்திவிட்டால் அவள் கண்டிப்பாக ஒப்புக்கொண்டு விடுவாள் என்று சீதாவுக்கு தோன்றியது. நாம் இவ்வளவெல்லாம் சொல்கிறோமே, இந்த வருஷம் ஜானாவுக்கும் அடுத்த வருஷமே கமலாவுக்கும் கல்யாணமாகிவிட்டால் அப்புறம் எனக்கு என்ன வயசு? இருபத்தெட்டு முடிஞ்சு இருபத்தொம்போது ஆகும். முப்பது கூட இல்லை. எனக்கு தெரிஞ்சு முப்பது வயசுல எத்தனை பெண்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு உனக்குத்தான் தெரியுமே. நீ கூட போயிருந்தாயே அந்த ருக்மிணியின் கல்யாணத்துக்கு. எத்தனை வயசுல கல்யாணம் நடந்ததுன்னு நினைக்கிற? முப்பத்தி ரெண்டு. அதனால என்ன சொல்றேன்னா, எனக்கும் ஒருவேளை இந்த துரதிருஷ்டம் தொலைந்து கல்யாணம் ஆனாலும் ஆகும். நீ அதை பத்தி கவலையே படக்கூடாது. சீதாவின் நீண்ட பேச்சு தாயாரை ஆட்டி வைத்திருக்க வேண்டும். அவள் வெகு நேரம் பேசாமல் அரிசியிலிருந்து கற்களை பொறுக்கிக் கொண்டிருந்தாள். அம்மா எத்தனை நேரம் வேண்டுமானாலும் யோசனை செய்யட்டும் என்று சீதாவும் காத்திருந்தாள். அம்மா எதிர்வாதம் செய்ய முடியாத அளவுக்குத்தான் சாங்கோபாங்கமாக சொல்லிவிட்டதான திருப்தியும் சந்தோஷமும் அவளுக்கு உண்டாயின. அதுவே அவளுக்கு நம்பிக்கையும் அளித்தது. திடீரென்று கூராக வைத்திருந்த கற்களை ஒரு கையால் அள்ளி ஒதுக்கி கொண்டே பாகீரதி அம்மாள் சீதா என்றாள். பிறகு, நீ சொல்றதுல ஒரு தப்பும் இருக்கிறதா எனக்கு படலை. இருந்தாலும் ஊரும் உலகமும் ஒப்புக்கொள்ளாத வகையில நாம ஒரு காரியம் செய்யறதுக்கு என் மனசு ஒப்ப மாட்டேங்கிறது. இந்த வரன் இப்படியே இருக்கட்டும். கூடிய சீக்கிரத்துல உனக்கு ஒரு நல்ல வரனா பார்த்து முடிப்போம் என்றாள். நீ போகாத ஊருக்கு வழி தேடுறம்மா. இப்போது சீதா அலுத்து கொண்டாள். அவளுடைய நம்பிக்கை தளர்ந்தது. இல்லடி, ரெண்டு தவறினால் மூணாவது நிச்சயமா தக்கும். வீட்டுக்கு மூத்தவளாய் பிறந்தவதான் முதல்ல விளக்கேத்தணும். வயத்தை திறந்து பெத்துட்டேன். நீ என்னன்னைக்கும் கல்யாணம் ஆகாமல் நிக்கிறத என்னால பார்த்து சகிக்க முடியாது. அம்மா, என்ன பேசுவது என்று சீதாவுக்கு புரியவில்லை. சந்தானத்திடம் சொல்லி வைக்கிறேன், நல்ல வரனா அவனே கொண்டு வரட்டும். ரெண்டு பெண் கல்யாணத்தையும் ஒரே பந்தல்ல முடிக்கலாம், செலவும் குறையும்.
கற்பகம் மாதிரி நானும் கல்யாணமே செஞ்சுக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி சபதம் செஞ்சாதான் நீ வழிக்கு வருவாயாம்மா? இப்போது சீதாவுக்கு ஆத்திரம் பீறிட்டு கொண்டு வந்தது. உணர்ச்சி கொந்தளிப்பில் கண்ணீர் கூட கண்களில் கட்டி நின்றது. உன் யோஜனையை நான் கேட்கணும்னு நீ எதிர்பார்க்கிற மாதிரி என் யோஜனையை நீ கேட்கணும்னு நான் எதிர்பார்க்கறது தப்பா சீதா? உன் யோஜனை நடைமுறைக்கு ஏற்றபடியா இல்லை, அதையும் பார்ப்போமே. நடராஜன் மாதிரி ஒரு பிள்ளை கிடைக்கிறது அபூர்வமா. நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம். ஒவ்வொரு ஜாதகம் வர்ற போதும் அப்படித்தானடி மனசு நினைக்கும். நாளைக்கே இதை விட வசதியா கிடைக்கும். ஆனா நான் நடராஜன் வேண்டான்னு சொல்லலையே. பொறுக்கி வைத்த கல்லை அம்மா கையில் அள்ளிக்கொண்டு தெருவில் எறிந்துவிட்டு உள்ளே வந்தாள். அம்மா என்றாள் அவள். பாகீரதி திரும்பி கூடத்துக்கு வந்ததும், சொல்லு, இன்னும் ஏதாவது பாக்கி இருந்தா கேட்டுடுறேன். நடராஜனை ஜானாவுக்கு பிடிச்சிருந்தால் அவளும் சம்மதிச்சிட்டா அப்புறம் நீ ஆட்சேபிக்க ஒன்றும் இருக்காதே. ஏண்டி, நான் இத்தனை நேரம் சொன்னதின் தாற்பயமே உனக்கு புரியலையா? அவளுக்கு அவனை பார்த்து பிடிக்கணும்னா அவன் பெண் பார்க்க வர வேண்டாமா? அப்படி வர்றதுன்னா நானும் இதுக்கு ஒத்துக்கிற மாதிரி தானேடி. உன் கல்யாணம் என்னைக்கு நிச்சயமாறுதோ அப்புறம்தான் ஜானாவின் வரனை பற்றிய பேச்சே இருக்கும் என்கிட்ட என்றாள் பாகீரதி தீர்மானமாக. அம்மா, இந்த காலத்து எத்தனையோ பெண்களைப் போல, அதுவும் உத்தியோகம் பார்க்கிற பெண்களிலே எத்தனை பேர் இருக்கா? அவர்களை போல ஜானா தானாவே ஒருவனை கல்யாணம் செய்துக்கிறதுன்னு முடிவுக்கு வந்துட்டா உன்னால என்ன பண்ண முடியும்? அப்ப அவகிட்ட என்கிட்ட சொன்ன மாதிரியெல்லாம் பேச முடியுமா என்று கேட்டாள் சீதா. நான் பெத்திருக்கிற முத்துக்கள் மூணும் நல்ல முத்துக்கள்னு இது நாள் வரையில நினைச்சுட்டு இருக்கேன். ஜானா அது மாதிரி ஏதாவது செஞ்சு வச்சா மூணுல ஒன்று சொத்தைன்னு ஒதுக்கிப்படுறேன், அவ்வளவுதான். ரொம்ப எளிசா சொல்லிட்டேன். காலாகாலத்துல அம்மாவும் அப்பாவும் பார்த்து கல்யாணம் செய்யாதப்போ ஒரு பெண் ஒரு பிள்ளைய தானா தேர்ந்தெடுத்து கொள்றதுல தப்பு இருக்கிறதா எனக்கு படலை. ஜானா நல்ல குடும்பத்துல பிறந்த ஒரு குணவான கொண்டு வந்து நிறுத்தி இவனை நான் கல்யாணம் செஞ்சுக்க போறேன்னு சொன்னா நான் முதல்ல அதை ஆமோதிப்பேன். அப்போ ரெண்டு முத்து சொத்தையாகும். சீதாவுக்கு எரிச்சல் உண்டாயிற்று. நாங்க என்னைக்கும் சொத்தை இல்லைம்மா. இன்னும் பத்தாம் பசலியா பசிச்சவன் பழங்கணக்கு பார்க்கிற மாதிரி நீ இன்னும் அந்த நாள் சம்பிரதாயத்திலேயே கண்மூடித்தனமா மூழ்கி இருக்க பாரு. உன் கருத்து தான் சொத்தையாயிடுத்து. காலத்துக்கு அனுசரிச்சுண்டு அதை ஒட்டி நாம் நீரோட்டத்தோடு போகலைன்னா எரும மாடு மாதிரி தேங்கி கிடக்கிற கொட்டையில தான் அழுந்தி கிடப்போம். இதை நன்னா ஞாபகம் வச்சுக்கோ. சரி என்றாள் பாகீரதி அமைதியாக.
அம்மாவின் சலனமற்ற முகமும் அமைதியுடன் சொன்ன பதிலும் சீதாவின் ஆத்திரத்தை பன்மடங்காக்கின. நான் பெரிய முட்டாளாக இருந்துவிட்டேன். அந்த ரகுபதியை கல்யாணம் செஞ்சுண்டு இந்த வீட்டை விட அந்த நரகமே தேவலைன்னுட்டு போயிருக்கணும். அவளுடைய ஆத்திரத்தை பொருட்படுத்தாத பாகீரதி சமையல் கட்டை நோக்கி சென்றாள். சீதா பிரமை பிடித்தவளைப் போல் வெகுநேரம் கூடத்திலேயே உட்கார்ந்திருந்தாள். அவளுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அம்மா ஆட்சேபிப்பாள் என்பது அவள் எதிர்பார்த்ததுதான். ஆனால் அம்மாவின் மனத்தில் உள்ள பிடிவாதம்தான் அவளை அயர வைத்தது. இனிமேல் அம்மாவிடம் கெஞ்சி பிரயோஜனமில்லை. வெட்டு ஒன்று துண்டு இரண்டாக அவள் பேசி மேலே நடக்க வேண்டியதுதான். அம்மாவின் அழுகையைக் கண்டு பச்சாதாபம் வருவதால் தானே சீதாவால் தன் காரியத்தை சாதித்து கொள்ள முடியாமல் போகிறது. ஜானா மட்டும் இசைந்து இணங்கிவிட்டால் அம்மா என்ன கத்தினாலும் அழுதாலும் நடராஜன் அவளுக்கு மாலையிட்டு விடுவான். இதை சீதாவே நடத்தி வைப்பாள். இந்த குடும்பத்தில் கஷ்டப்படுவதற்கு சீதா ஒருத்தி போதும். அடுக்கு அடுக்காக எல்லா பெண்களும் கொழு கொம்பு இல்லாத கொடிகள் போல தவிக்க வேண்டாம். கண்டிப்பாக ஜானாவுக்கும் கமலாவுக்கும் சீதாவுக்கு இருந்தது போல புருஷன் வீடு செல்ல வேண்டும் என்ற ஆசை இருக்கும். வேறு வழி இல்லாமல் தான் இருவரும் நாட்களை தள்ளிக்கொண்டு வருகிறார்கள். அதுவும் ஜானாவுக்கு நடராஜனை பிடித்துவிட்டால் காரியம் முடிந்தது மாதிரிதான். சீதாவின் கல்யாணத்துக்கு வாங்கியிருக்கும் நகைகளையும் பாத்திரங்களையும் வைத்துக்கொண்டு ஒப்பேற்றி விடலாம். அம்மாவின் பழைய பித்தளை வெண்கல பாத்திரங்கள் இருக்கவே இருக்கின்றன. கல்யாண செலவுக்கு சந்தானத்தின் காலில் விழுந்து கெஞ்சியாவது வாங்கி கொள்ளலாம். மயிலாப்பூரிலேயே ஒரு சத்திரத்தில் சக்திக்கேற்றபடி ஜானாவின் கல்யாணம் நடக்கும். அம்மா அழட்டும், கதறட்டும், கத்தட்டும், சீதாவுக்கு கவலை இல்லை. ஓர் எல்லை வரை அவளும் தாயாருக்காக இதுவரையில் அடங்கியிருந்தாள். அம்மாவிடம் ஊறி போயிருக்கும் கர்நாடக கொள்கைகளுக்கு இனி அவள் செவி சாய்க்க வேண்டியதில்லை. நினைக்க நினைக்க ஜானாவின் கல்யாணம் நிச்சயமாகிவிட்டதோ என்ற பிரமை சீதாவினுள் எழுந்தது. சுமார் ஐந்தரை மணிக்கு வீட்டை அடைந்த ஜானா, ஏனக்கா நீ ஆஃபீஸ்லேருந்து மட்டம் போட்டு வந்துட்டியா? நீ இருப்பான்னுட்டு நினச்சி உன் செக்ஷனுக்கு போனேன். யூனிவர்சிட்டிக்கு போக வேண்டியிருந்தது. திரும்பி வரப்போ உன்னையும் இழுத்து கொண்டு வரலான்னு. செக்ஷனா அது பாதிக்கு மேலே காலி. கடைசியில் சிவப்பா பரம சாது மாதிரி ஒருத்தன் சீர் கொடுத்து உட்கார சொன்னான். அவன் கூட ஏதோ ரெண்டு நிமிஷம் பேசிட்டு வந்துட்டேன். ரொம்ப டீசெண்டாக இருந்தான் அவன். அவன் பேரு என்னமோ சொன்னானே. ஆமாம், நடராஜன். உன் பேரில் ரொம்ப மதிப்பு வச்சிருக்கானே அவன். மூச்சு விடாமல் அவள் பேசிக்கொண்டே போக பாகீரதி அம்மாள் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டே அங்கே வந்தாள். சீதா அம்மாவை கவனிக்கவில்லை. ஜானாவும் நடராஜனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு விட்டார்கள் என்று அறிந்தபோதே அவளுடைய மனம் திருப்தியில் விரிந்தது. அபூர்வமாக அவளுடைய ஆபீஸ்க்கு ஜானா இன்று வந்திருந்தாள் என்றால் அது மனித காரியமே இல்லை, தெய்வ சங்கல்பம். ஏன் தெய்வ சம்மதமே கிடைத்துவிட்டது. சீதா ஜானாவை பார்த்து லேசாக சிரித்தாள். சர்வகலாசாலையில் அவளுடைய வேலை பத்து நிமிடங்களில் முடிந்துவிட்டது. திரும்பி மெரினா சாலையை அடைந்தபோது மணியை பார்த்தாள் ஜானா. நான்கு அடித்து பத்து நிமிடங்கள். அவள் பஸ் நிலையத்துக்கு வர ஒரு நிமிஷம் இருக்கையில்தான் சாந்தோம் வழியாக அடையாறு செல்லும் பஸ் போயிருந்தது. இனி அடுத்த பஸ் வர குறைந்தது இருபது நிமிடங்களாவது ஆகும். மேலும் அந்த பஸ்ஸில் போனால் சாந்தோமில் இறங்கி முக்கால் மைல் நடக்க வேண்டும் வீட்டுக்கு. ஐந்து மணிக்கு அப்புறம் மயிலாப்பூர் வழியாக மந்தைவெளி செல்லும் பஸ்களும் சாந்தோம் வழியாக மந்தைவெளி வரை மட்டுமே செல்லும் பஸ்களும் வரும். இருக்கிற முக்கால் மணி நேரத்தை பஸ் நிலையத்தில் கடத்துவானேன். திடீரென்று அக்காவின் ஞாபகம் வந்தது. சற்று தூரத்தில்தான் சேப்பாக்க கட்டடம் ஒன்றில் அவளுடைய ஆபீஸ் இருக்கிறது. போய் பார்த்தால் என்ன? கிடைத்தால் கேன்டீனில் ஒரு கப் காப்பியும் கூட சாப்பிடலாம். ஆனால் சீதாவின் செக்ஷனில் சூப்பரண்டென்டும் இரண்டு மூன்று குமாஸ்தாக்களும் மட்டுமே இருந்தார்கள். சீதாவை காணோம். ஒருவேளை வேலை விஷயமாக பக்கத்து செக்ஷன் எதிலாவது இருக்கிறாளோ என்று தலையை திருப்பி பார்த்தாள். சீதாவை எங்கும் காணோம். அப்போதுதான் செக்ஷனுக்குள் பிரவேசித்த ஒரு இளைஞன் தன் டெர்லின் ஷர்ட்டின் காலரை சரி செய்து கொண்டே ஜானா பக்கமாக வந்தான். உங்களுக்கு யாரை பார்க்க வேண்டும் என்று கேட்ட அவன் அவள் பின்னாலே வரட்டும் என்று எண்ணியோ என்னவோ பக்கத்திலே இருந்த தன் சீட்டை நோக்கி நடந்தான். அவனுடைய வெள்ளை பேண்ட்டையும் கிரீம் கலர் ஷர்ட்டையும் கவனித்து கொண்டே ஜானா, சீதாவை பார்க்கணும் என்றாள். அப்போது அவன் அருகே தான் நிற்பதையும் உணர்ந்தாள். கை கெட்டிய தூரத்தில் இருந்த ஒரு காலி நாற்காலியை சிறிது இழுத்த அவன், உட்காருங்கள் என்றான். தன் கேள்விக்கு நேரடியான பதில் இன்னும் கிடைக்கவில்லை என்பதை உணர்ந்த ஜானா சீதா இன்னும் சில நிமிடங்களில் வந்து விடுவாள் என்ற எண்ணத்தில் உட்கார்ந்து கொண்டாள். அவள் உட்கார்ந்ததும், சீதா இன்னைக்கு அரை நாள் லீவ் எடுத்துக்கொண்டு போய்விட்டாள் என்றான். அப்படியா? ஆச்சரியத்துடன் ஜானா எழுந்திருக்க எத்தனித்தாள். கொஞ்சம் இருங்கள், நீங்கள் சீதாவுக்கு என்ன ஆகணும்? நான் அவளுடைய தங்கை, அதாவது ஜானா இல்லையா? ஆமாம். என் பெயர் உங்களுக்கு எப்படி தெரியும்? சீதா சொல்லியிருக்கிறாளா? ஆமாம். ஆனால் என் பெயர் உங்களுக்கு தெரியாது இல்லையா? என் பெயர் நடராஜன். ரொம்ப நன்றி, நான் வீட்டிலேயே பார்த்து கொள்கிறேன். ஆட்சேபனை இல்லைன்னா ஒரு கப் காப்பி சாப்பிட்டு விட்டு போகலாம். நான் வாங்கி கொடுத்து நீங்கள் சாப்பிட்டதாக தெரிந்தால் உங்கள் அக்கா கோபித்து கொள்ள மாட்டார். இதில் கோபித்து கொள்ள என்ன இருக்கு? நானே கேன்டீனில் போய் சாப்பிட்டுக் கொள்கிறேன். கேன்டீனுக்கா? நீங்கள் போவானேன், பியூனை அனுப்புகிறேன். பரவாயில்லை, வருகிறேன் என்று கூறிவிட்டு ஜானா வெளியேறினாள். நடராஜனும் எழுந்து வராண்டா வரை அவளுடன் வந்து வழி அனுப்பினான்.
வீட்டை ஜானா அடைந்து அன்று நடந்ததையெல்லாம் கூறின பிறகு சீதா, ஜானா, இன்னைக்கு நான் உன்கிட்ட முக்கியமான சமாச்சாரம் ஒன்று பேசணும், ரகசியம் கூட என்றாள். முதல்ல டிஃபன் காப்பி சாப்பிடணும் என்றாள். பிறகு கமலா எங்கே என்று கேட்டாள். சினிமாவுக்கு போயிருக்கிறாள். அவளுக்கு வேற என்ன வேலை என்று முணுமுணுத்து கொண்டே புடவை மாற்றச் சென்றாள் ஜானா. சுமார் இருபது நிமிடங்களுக்கு பிறகு சீதா மெதுவாக ஆரம்பித்தாள். ஜானா, நான் மனசுல ஒன்று நினைச்சுட்டு இருக்கேன். அது தப்பில்லைன்னு என் மனசாட்சி சொல்றது. ஆனால் அதை நிறைவேற்றிக்கிறது உன்னுடைய முடிவில் இருக்கு. விஷயத்துக்கு வாக்கா. நீ சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும். பு, இதை சொல்றதுக்கு தானா இத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணின? ஏ, அதில் இஷ்டம் இல்லையா? முதல்ல உனக்கு ஆகட்டும். எனக்கு ஆகாது அப்படின்னு யார் சொன்னா? நானே தான். என்ன உளர்ற? ஏதோ அசம்பாவிதம் நடந்துடுத்துன்னு இடிஞ்சு போயிட்டியே. இதெல்லாம் வாழ்க்கையில சகஜண்டி. நீ என்ன வேணும்னாலும் சொல்லு, எனக்கு கல்யாணம் தேவையில்லை. அப்போ என் கல்யாணத்துல என்ன அவ்வளோ அக்கறை? நானும் நீயும் ஒன்னா? இல்லை, நீ ஒரு படி மேலே. முதல்ல நீ தான் மனையில் உட்காரணும். ஏன் அம்மா அந்த காரியத்தை செய்யலைன்னா நானே உட்காத்தி வைப்பேன். ஆமாம், ஏன் இப்படி திடீர்னு மூளை போயிருக்கு? உனக்கு இருபத்தி மூணு வயசாச்சு, இன்னைக்கு தான் தெரியுமா? உனக்கும் அடுத்தபடியாக கமலாவுக்கும் கல்யாணமாகிவிட்டால் உன் ஜென்மம் சாபல்யம் அடைஞ்சிருமாக்கும். இதை பாரக்கா, சில சமயத்தில் நீ பரபிரம்ம மாதிரி உட்காந்துண்டு இந்த உலகமே உன் மண்டை உச்சியில தான் விழுந்து கிடக்குன்னு நினைக்க ஆரம்பிச்சுடுற. முதல்ல நீ உன் வாழ்க்கை முறையை மாத்திக்கணும். வெயில்ல காஞ்ச வடாமும் அப்பளமும் மாதிரி நீயே உன்னை ஆக்கிக் கொள்வதில் யாருக்கு என்ன புண்ணியம்? நாம் ஏழை, ஆனால் அதை பறை கொட்டி கொண்டு நாலு பேருக்கு தெரிய ஆடுவானே. வேணும்னே அழுக்க கட்டிண்டு மலிவான நூல் புடவையும் கோலமா ஆஃபீஸ்க்கு போற. நாலு நல்ல புடவையை தினம் தோச்சு தோச்சு இஸ்திரி போட்டுட்டு நீ போ. அதுவும் பச்சை நீலம் சிவப்புங்கிற கலர்ல இருந்தா உன் வயசு மூணோ நாலோ குறைஞ்ச மாதிரி உனக்கே தோணும். வாழ்க்கையில இயற்கையா உற்சாகம் கிடைக்கலன்னா நாம் அதை உண்டாக்கிக்கணும். என்னடி நான் ஏதோ சொல்லிட்டு வரேன்? நீ பிரஸ்தாபிப்பதற்கு காரணமே உன் மனப்போக்கு தான். திடீர்னு ஒரு ராத்திரி படுக்கையில் எழுந்து உட்கார்ந்து இனிமே எனக்கு வாழ்வு கிடையாது, அது அஸ்தமிச்சாச்சுன்னு ஜபம் பண்ண ஆரம்பிச்சிருக்க. நான் சொல்றதை கேளு, இந்த மாதிரி இருக்காத. எதிலும் அக்கறையே இல்லாம, யார் சொன்னாலும் கேட்காம, தனக்கு தானே செய்யாத குத்தத்துக்கு சூடு போட்டுக்கிறவளை போல இருக்கிறதுல நீ யாருக்கும் என்ன உபகாரமும் செய்தவளாகி விட மாட்டாய். அதெல்லாம் போகட்டுண்டி, உனக்கு கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லையா? யார் சொன்னார்கள்? கண்டிப்பாய் பண்ணிக்கொள்ளத்தான் போறேன். நான் என்ன மணிமேகலையா இல்லை புத்த பிட்சினியா? இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.